அது சாப்பிட்டு தானே?
அம்மா தோசை எடுத்துக்கிட்டு.
எப்படி செல்ல கொடுக்குறாங்க.
உன் பக்கத்துலேயே சண்டை போட்டு பாரு. இதை மாற்றினாங்க, அங்கே மாற்றினாங்க.
படுக்க தோணாதா?
படுத்தா தூக்கம் வருது, படுக்கணும் தூக்கம்.
அதுக்கப்புறம் யாரும் அனுப்பிச்சா நம்ம வந்து படுக்கலாம். எட்டு மணிக்கு யாரோ வராங்க.
வரல.
சனி ஞாயிறில் வருவானா என்னன்னு தெரில.
ஏன்?
நாளைக்கு தான் வண்டி ஏறுறாங்க அவங்க. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வேலை இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை
அங்கே வேலை இருக்கு.
எங்க
ஞாயிற்றுக்கிழமை
வந்துட்டாங்கம்மா?
நாளைக்கு தான் வண்டி ஏறுறாங்க.
என்ன
பொம்மை.
கஷ்டமாக போது. ஆனால் இப்போ டீ சூடு பண்ணி கொடுத்தாங்க.
ம் நல்லா இருக்குதா சட்டை?
சின்ன சட்டை இது.
உரியுது பாரு.
அக்கா, உங்களுக்கு கருப்பு காப்பி சூடு பண்ணவா?
வேணாம். டீ சூடு பண்ணுறீங்களா? டீ சூடு பண்ணுறேன்.
அது விளையாடுது பாருண்ணா.
அதான் இவ்வளோ நேரம் இருக்காரு. கடிக்குது பாரு. அதான்.
ஏப்பா, என் பிள்ளைங்க இவ்வளோ நேரம் சண்டை போட்டுனுக்குது, யாருமே ஸ்டாப் பண்ண சொல்ல மாட்டீங்களா?
அதுங்க எங்க ஸ்டாப் பண்ணுதுங்க? ரொம்ப அமக்கலம் வந்துங்களா? இதை மாத்தினா அது சண்டை போடுது, அதை மாத்தினா இது சண்டை போடுது.
புஜ்ஜி என்னம்மா புஜ்ஜி, என்ன அப்படி அடிச்சுக்கிறாங்க?
அங்க பாரு, அது இப்போ இன்னும்
இப்படியே இப்படியே அனாமத்துக்கு விட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு அது கெட்டு குட்டி செவராகி இந்த சமூகத்தையே நாசம் பண்ணிடும். கண்டிச்சு வை.
அதுங்க ரெண்டும் சண்டை போட்டுக்குவாங்க.
ம்
அந்த வெள்ளையும் இன்னொன்று ப்ரோ இதுவா
என்ன புஜ்ஜி, புஜ்ஜி பிள்ளைங்க பிள்ளைங்க விளையாடுதா?
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க
ம் பிள்ளைங்க பிள்ளைங்க விளையாடுதா? சரி சரி சரி, விளையாட்டும் விளையாட்டும். ஆனால் புத்திமதி சொல்லி ஒழுங்கா வள. பக்கத்து வீட்லலாம் போய் பால் திருடி குடிக்கக்கூடாது.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வா வா,
நம்ம வீட்டில் தான் உனக்கு நிறைய பால் கொடுக்குறோம்ல.
சண்டை போடாதீங்க, வாங்க.
ஆ பக்கத்து வீட்டில் போய் பால் திருடுறது, இந்த பல்லி பிடிக்கிறது, ஓணான் பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிச்சிலாம் எடுத்துன்னு வரக்கூடாது. ஓகேவா? நல்லா சொல்லி கொடுத்து ஒழுங்காக வள.
பாரு எப்படி செல்லம் போ.
ஆமாம், அப்புறம் நாளைக்கு உன்னை தான் எல்லாம் திட்டுவாங்க, பெற்றவ சரியில்லை, தெருமையில விட்டுட்டா அப்படின்ட்டு. ஒழுங்காக அதுங்களுக்கு புத்திமதி சொல்லி நீ தான் வளர்க்கணும்.
இந்த பாரு, ஏ இங்க வாங்க, சண்டை போடக்கூடாதுங்க, வா.
சரி, ஓகே. ம் அப்போ ம் பாய் சொல்லுங்கள்.
ஓகே பாய் சொல்லுங்க எல்லாரும் அப்பாவுக்கு.
பாய் செல்லம் செல்லம் செல்லம், பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லுங்க. ஐயோ பாய் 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 சொல்லு.
மாமா பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு செல்லம், செல்லம் பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, பன்னெண்டு நிமிஷம் வீடியோ.
அவர் தான் ரொம்ப ரவுடிஸ் பண்றாரு. அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு, அவங்க அம்மாவோட கொஞ்சம் தான் அது.
ம்.
ஓகே, பார்க்கலாம்.
பாய் சொல்லு அப்பாவுக்கு. அப்பாவுக்கு பாய் சொல்லு.
ஆ அப்புறமா வேறு வீடியோவில் பார்க்கலாம். சரியா?
அப்பாவுக்கு பாய் சொல்லு. பாய்
பாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும், வியூவர்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லு.
பாய்
ஆ வியூவர்ஸ் வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் bye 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 சொல்லு. செல்லம் செல்லம் பாய் பாய் சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
பாய் சொல்லு,
Okay, thank you. Okay ம் நீ புஜி, நீயும் பாய் சொல்லு.
பாய்
வா, சொல்லிட்டியா? சரி சரி, ஓகே. இங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு புஜி. ஆ அப்படி தான் இங்கே பார்க்கணும், அங்கே இல்லை, இங்கே பாரு, கேமரா பாரு, camera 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 பாரு, கேமரா பாரு. அவன் அவன் எங்கே டைகர் எங்கே போயிட்டான்? ஆ டைகர் எங்கே போனான்? டைகர் எங்கே போனான் தேடுறியா? இப்போ இங்கே பாரு, இப்படி பாரு.
சொல்லு. எல்லாருக்கும் பாய் சொல்லு.
ம்
பாய் பாய், குட் மார்னிங் சொல்லு எல்லாருக்கும். இங்கே பாரு, இவங்க தான் அடிச்சுக்கிறாங்க, விட மாட்டேங்குது. அவங்க அண்ணன் போறாரு,
ம் பாரு, உங்கள் அண்ணன் பாரு, உங்கள் அண்ணன் டைகரை காணோம்.
அண்ணன் போறாரு பாரு.
ம் விஜய் பையன் எங்கே போயிட்டு வந்தான்னு கேளு. என்ன முறைச்சிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ அம்மாவுக்கும் பையனுக்கும் என்ன பிரச்சனை? எங்கே போய் மேய்ஞ்சிட்டு வருது? ஊர் பொறிக்கிட்டு வருதா? ம் கடிச்சு வை. ம்.